வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஹெச் ராஜா இணைந்து இல்லை பாஜக அதை முன்னெடுத்து கூட போக வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவங்களும்
இல்லை இல்லை, கூட போக மாட்டாங்க. பிராமணர்கள் தனியாக தான் போவாங்க, இவர்கள் தனியாக போவாங்க. ஏன்னா அவன் வந்து நான் பிராமியன், யார்?
அர்ஜுன் சம்பத், Mahavishnu.
Mahavishnu. அதனால் அவன் ஒரு நான் பிராமின், திராவிட. இவங்க ரெண்டு பேரும் மோதுறதில்ல ஒன்று மகாவிஷ்ணு மண்டை உடஞ்சாகணும், இல்லை இவங்க அழியணுன்றது தான் அவங்க இறங்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படின்னு உங்களுக்கு ஹெச் ராஜாக்கு தெரியாது. திராவிட கட்சிகளும் இதுவும் கோழி தலையை ரெண்டாக வாங்கி தின்னுட்டு ஹெச் ராஜா மண்டையை உடச்சி விட்டு போயிடுவாங்க. இதுதான் நடந்தது, காலங்காலமாக நடக்கும். இது ஹெச் ராஜா திருப்பி பார்க்க தான் போகிறப்ப அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ எல்லாம் அவங்களுக்குள்ளே மோதினாங்க இல்லை, கடைசியில் பிஜேபிக்குள்ளேயே மோத விட்டு ஹெச் ராஜா வந்து அரசியல் வாழ்க்கையை அழிச்சு விட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியான இந்த பழைய படத்தில் ரஜினி படத்துலலாம் இருக்கும், ஹீரோவோட தங்கச்சியை கற்பழித்து நான் அதனாலே வாழ்க்கை நாசமாக போகிற மாதிரி காட்டுவாங்க. ஓ அவ்வளோதான், நீ உன் வாழ்க்கையை நாசப்படுத்திட்ட பத்தியா, இனி வந்து நீ ஒன்று நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணணும், இல்லை நீ தூக்கு போட்டு சாகணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு இப்போ ராஜா ஆக்கி விட்டாங்க. பழைய ரஜினி படம் மாதிரி ஆக்கி விட்டாங்க. நீ வந்து கடைசியில் ராஜா வந்து அரசியல் தூக்கு போட்டாங்க. அதாவது இந்த அரசியல்லேருந்து தேர்தல் அரசியல்லேருந்து நான் ஒதுங்குறேன்னு சொல்ல வச்சாங்க பாருங்க. யார் அவங்க ஆளை வச்சே கண்ணை குத்த விட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் திராவிடம். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இப்போ திருப்பி ராஜா வந்திருக்காப்புல, திருப்பி பரட்டி போட்டு உப்புல பரட்டி அடிக்க போகிறாங்க. இது நடக்க தான் போகுது. அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம்.
இல்லை, இப்போ தமிழிசை போன்றவர்கள்லாம் இன்னொரு பக்கம் கொந்தளிக்கிறாங்க. இது முழுக்கவே நாடகம். ஒரு பக்கம் முருகன் மாநாடு நடத்தி என்னவோ நீங்கள் ஆன்மீக மாதிரி காட்டுறீங்க
தமிழிசை வந்து எப்படின்னா, இந்த குரலி வித்தை காட்டுறவனை பார்த்து கை தட்டுற கும்பல் அதெல்லாம். புரியுதா உங்களுக்கு? எங்கேயாவது குரலி வித்தை கூட்டம் அடிப்பேன், பார்த்து கை தட்டுவாங்க, கிரிக்கு பாம்புக்கு சண்டை. அந்த மாதிரி ஆள் தான் தமிழிசை. தமிழிசை நீங்கள் வித்தை காட்டுறவனாவும் சேர்க்க முடியாது, வேடிக்கை பார்த்து வந்தவனாவும் சேர்க்க முடியாது.
சார். ஒரு
திடீர்னு பார்த்து ஆச்சரியப்பட்டு கை தட்டும்.
ரெண்டு மாநில கவர்னராலாம் இருந்தவங்க நீங்கள் சார்.
அதை தான் கவர்னரை அவங்க போட்டிருக்காங்க அப்படி ஆளை கொண்டு போய். அதுக்கு நம்ம சார் கவர்னரை நான் வந்து குறைத்து மதிப்பிடலை. ஆனால் குறைத்து மதிப்பிட்ட ஆட்களை கொண்டு போய் கவர்னராக போட்டது அவங்க தப்பு. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? ஒரு கௌரவமான ஆளை போட்டிருக்கலாம். அந்த மாதிரி தான் அந்த அம்மா வந்து கூட்டத்தில் புகுந்து கைத்தட்டு.
இல்லை, இப்போ பாண்டே போன்றவரெல்லாம் ரொம்ப கிடுக்கி பிடியாக போடுறாங்கல்ல. ஏன்னா திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. இப்போ திருவள்ளுவரை நீங்கள் நீக்கிடுவீங்களா? திருமூலரை நீக்கிடுவீங்களா?
அதை இவங்கெல்லாம் வந்து கம்பியில் நடக்கிறவங்க.
சங்கை
அதாவது அந்த கம்பியில் வந்து தலையில் ஒரு குடத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு இது ஒன்று கம்பு ஒன்று வச்சுருப்பாங்க, அது பேலன்ஸுக்கு வச்சுருப்பாங்க, தலையில் வந்து ஏற்றி விடுவாங்க.
சின்ன சின்ன பிள்ளை ஏற்றுருவாங்க,
அந்த மாதிரி விஷ்ணுவை ஏற்றி விட்டு பாரு எப்படி நடக்கிறான் பாருன்னு அந்த கொட்டை அடித்து காசு வசூல் பண்ண.
கீழே கொட்டடிப்பாங்க, கீழே கொட்டடிப்பாங்க.
இதுதான் பாண்டே.
கொட்டடிக்கிறது கொட்டடிக்கிறதா இல்லை அது தட்டை கொட்டு போகிறதா?
புரியுதா உங்களுக்கு? கொட்டை அடிக்கிறது இது இது இப்போ கொட்டை அடிக்கிறது வந்து எச் ராஜா. இது துண்டு விரிச்சு அங்கங்கே போய் குழுக்குவாங்க பாருங்க, இப்போ வயிற்று பழப்பு கம்பியில் நடக்கிறான், அது வந்து பாண்டே. புரியுதா? வந்து கம்பியில் நடக்கிறது மகாவிஷ்ணு.
அப்போ
தமிழிசை கூட்டத்துக்குள்ளே போது கை தட்டுறேன்னு காசும் போடாது. ஏன்னா அவனுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் இது சந்தோஷம். அவர் கம்பியில் எப்படி நடக்கிறான், இப்போ எப்படி பிச்சை எடுக்கிறாங்க, எப்படி கொட்டடிக்கிறான், அண்ணன் எச் ராஜா எப்படி கொட்டடி, அதாவது மகாவிஷ்ணுன்றவன் இப்போ கம்பியில் நடந்துக்கிட்டு இருக்கான். அவனை வச்சு வடிவேலு ஒரு காமெடியில் வந்து அவன் அந்த இது மாதிரி ஒன்று வாசிப்பான், வாசிட்டே இருப்பான். இப்போ கீழே சாக்கு விரிச்சிருப்பான், 5 பைசா விழுகாது. வடிவேல் ஊடால வந்து ஒரு குத்தாட்டத்தை போட்டவுடனே இந்த ஆட்டத்தை பார்த்தவொடனே காசு போடுவாங்க. புரியுதா? மொத்தமாக வளைச்சிட்டு போயிடுவாப்புல வடிவேல். என்னன்னு கேட்டால், டேய் நான் ஆடினதுக்கு தான்டா காசு விழுந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் குரூப் இது. கம்பியில் திடீர்னு ஒருத்தன் நடக்கிறான், யார்? மகாவிஷ்ணு. அதை வச்சு போய் டோல் அடிக்கிறது ராஜா. அடிச்சா அது உற்சாகம் ஏற்றுற மாதிரி சாகை போட்டு வசூல் பண்ணுறது பாண்டே. பாரு எப்படி நடக்கிறான் பாரு, என்ன மாதிரி வித்தை பாரு, உயர்ந்துட்டான் பாரு வாழ்க்கையில். எப்படி நான் உயர்ந்துட்டான்னு கேட்டால், உயரமான இடத்துல இருக்கான்ல நம்மளை விட, அதனால உயர்ந்துட்டான். டேய் அவன் சோத்துக்கு வழியெல்லாம் கம்பியில் நடக்கிறான்டா, உயரலை. எப்படி யூபிக்காரனும் பீகார்காரனும் உயர்ந்துட்டான்னு இவங்க சொல்கிறாங்கன்னா இப்படி தான். அவன் கம்பியில் நடந்துகிட்டு இருக்கான் வயிற்று பொழப்புக்கு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உயரமான இடத்துக்கு நாங்கள் ஏற்றி விட்டோம் பத்தியா, அதை அங்கேருந்து இந்த உலகத்தை பார்த்தா எல்லாமே தெரியுது, உனக்கு தெரியுதா அப்படின்னு. நீ கீழே தானே இருக்க என்ன தமிழ்நாட்டில், நம்ம கம்பி மேலேருந்து இந்த உலகத்தையே பார்க்குறான்றக்காக தான் இவங்க கதை. அந்த மாதிரி வளர்ந்துட்டான் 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 பார்த்துட்டான் பார்த்துட்டான்றது தான் பாண்டையும் இவனும் கொட்டடிச்சு வசூல் பண்ணுறது. எச் ராஜா கொட்டடிக்க, பாண்டே சாக்கு விரிக்க, தமிழிசை கைத்தட்ட, ஒரே வடிவேல் குடும்பம் ஒன்று இருக்கும் பாருங்க. எங்கள் அம்மா ஆட, எங்கள் அப்பா வாசிக்க,
அப்பா வாசிக்க, நானும் எங்கள் பிரதரும் உட்காந்து பார்க்க.
ஒரே குஷியாக இருக்குன்ற மாதிரி அந்த மாதிரி ஃபேமிலி தான் இருக்கு. அதில் இப்போ கூட்டத்தில் போட்டு கூட அந்த ஃபேமிலி இணைச்சி விட்டு விட்டாங்க. அதில் தமிழிசையை சேர்த்துருந்தாங்கன்னா அந்த ஃபேமிலி பக்காவாக இருந்திருக்கும். ராஜாவை மட்டும் சேர்த்து விட்டாங்க அந்த ஃபேமிலியில். எஸ்ஆர் சேகர் ராஜா இந்த மாதிரி ஒரு பெண் அப்படின்ற ஒரு இதில் வந்து தமிழிசையை அந்த குழுவில் 6 பேருக்கு கொண்ட குழுவில் சேர்த்துருந்தாங்கன்னா அந்த ஃபேமிலி சூப்பர் ஃபேமிலியாக இருக்கும்.
விஜயதரணி எல்லாம் கூட கட்சியில் 6 மாசமா இருக்காங்க, ஒரு பதவியும் கொடுக்கல.
இருக்க அந்த மாதிரி வேடிக்கை பார்க்குறேன். கம்பிலையும் நடக்கவும் விட மாட்டாங்க, சாக்கு விரிக்க கூட விட மாட்டாங்க. அதுக்கு ஆள் இருக்கு அவங்ககிட்ட, எந்த இதுக்குமே விட மாட்டாங்க.
இப்போ இதே கருத்தை தான் சீமானும் பேசுறாரு. அவர் என்ன தீவிரவாதியா? அவர் எதுக்கு நீங்கள் இவ்வளோ பேர் போய் கைது பண்ணணும்?
சீமான் எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க கம்பியில் போடுறான் பயங்கரமாக கல்லா கட்டுது அப்படின்னோடனே அடுத்து ஒருத்தன் வளையத்தில் குதிப்பான் பாருங்க, அந்த சீமான். புரியுதா? நல்லா இருக்குது. இந்த கூட்டத்தை அப்படியே தக்க வச்சு நம்ம உள்ளே பூந்து வளையத்தில் குதிச்சு குதிச்சு வருவோம். ஒரு வளையத்தை மாட்டி அப்படியே கம்பியில் எடுப்பாங்க பாருங்க, உடம்புக்குள்ளே விட்டு அப்படியே கஷ்டப்பட்டு எடுப்பாங்க பாருங்க.
உடம்ப உள்ள விட்டு இருக்குவாங்க.
அதான் சீமான். கூட்டத்தை கூட்டிட்டாங்க, அதுக்குள்ளே நம்ம பூந்து கம்பிக்குள்ளே வந்துட்டோம்னா நமக்கு ஒரு அமௌண்ட் தேரும் அப்படின்றது தான் அவரோடது. ஆனால் இவங்க விட மாட்டாங்க, விட மாட்டாங்க. நாங்கள் வேணால் சாக்கில் வசூல் பண்ணுற காசில் கொஞ்சத்தை தரோம், நீ தனியாக வித்தையெல்லாம் காட்டக்கூடாதுன்ற மாதிரி டம்மி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இல்லை இல்லை கம்பியில் போகிறப்ப நானும் கை தட்டினேன் அப்படின்னு வாப்பில் சீமான், இல்லை வச்சுக்கங்க அப்படின்ற மாதிரி இப்படி தான் போயிட்டுருக்கு அவங்க குரூப்பு.
இப்போ இதுக்கு பிறகு என்ன, ஏன்னா இதில் வந்து ஹெட் மாஸ்டர்ஸை மாற்றக்கூடாதுன்னு ஆசிரியர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரியான ஆட்களை ஸ்கூலுக்குள்ளே கூப்பிட்டுட்டு வர்றதுக்கு ஒரு முடிவு கட்ட முடியுமா அரசு நினச்சா? ஏன்னா
பண்ணிடுச்சுல. இப்போ உடனே வந்து இப்போ அன்பில் மகேஷ் வந்து ஒரு இதை போட்டிருக்காரு, என்னென்ன விசாரணை நடத்துறாரு.
பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் விசாரணை நடத்துகிறாரு.
அதே மாதிரி இந்த நாம்ஸ் போட்டிருக்காங்க, யார் யாரெல்லாம் ஸ்கூலில் கூப்பிடலாம், என்ன பண்ணலான்னு அதெல்லாம் பண்ணலாம். அரசு வந்து வேணா சங்கிகளை வந்து ஊடுருவிட்டாங்க. இந்த இப்போ எடப்பாடி இருந்த காலகட்டத்தில் அந்த 4 வருஷத்தில் அவங்க விதைச்சி விட்டாங்க. அது இப்போ செடியாக வளர்ந்துருச்சு, பார்த்தீனிய செடி மாதிரி. அதை வெட்டணும் அப்படின்னா அவங்க ஒரு இடத்துல வெட்டினா ஒரே நாளில் வளர்ந்துடும். அதை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அது
ஏன்னா என்சிசி ஒரு போலி கேம்ப் போடுறாங்க, அதை செக் பண்ண முடியாத ஒரு சூழல் வந்ததை பார்க்குறோம்.
இல்லை, என்சிசிலாம் எப்படி கமாண்டுக்கு தெரியாமல் போட்டாங்கன்றதே பெரிய கஷ்டம்.
மாவட்ட வாரி
நீங்கள் என்சிசி கேம்ப்பு, நாங்களும் என்சிசியில் இருந்திருக்கோம். ஸ்கவுட்டில் வந்து ஜனாதிபதி விருது வாங்கியிருக்கோம் கியானி ஜெயில்சிங்கிட்ட. எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக, அதாவது என்னென்னா என்சிசியில் இருக்க காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்சிசி மாஸ்டர் இருப்பார். வாரத்துக்கு மாதத்துக்கு 2 பரேடு தான் நடக்கும். அந்த பரேடை வந்து முன்னாடியே வந்து அவங்க தமிழ்நாடு கம்பெனின்னு இருக்கும், TN10 நினைக்கிறேன் நான் இருந்தது, கம்பெனின்னு வரும். அந்த கம்பெனி கமாண்டருக்கு வந்து சொல்லணும். இப்போ மதுரையில் இந்த ஸ்கூலில் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு கமாண்டன்ட் இருப்பார். அவருக்கு வந்து இந்த மாதிரி இன்னைக்கு காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் நடத்துகிறோம்னு சொன்னோன்னே அவங்க ஒரு ஃபண்டு கொடுப்பாங்க. எதுக்குன்னா இந்த பரேடு வந்து 5 மணிக்கு 5:30 மணிக்கு 5:15 ஆரம்பித்து 6:15 வரைக்கும் அந்த பரேடு இருக்கும். அதெல்லாம் இருக்கும் அந்த ஃபார்மாலிட்டி. அது 6:15 7 மணி வரைக்கும் கூட இழுத்துருவாங்க. இழுத்து 7 மணிக்கு வந்து 2 இட்லி போடுவாங்க. எங்கள் காலத்தில் எப்படின்னா 7 மணிக்கெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்களா, 9 மணிக்கு தானே சாப்பிடுவாங்க. அதனால் சங்கீத்துன்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். அந்த சங்கீத் ஹோட்டல் சாம்பாருக்காக இட்லி சாப்பிடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா 4 இட்லி கமாண்டரை வந்து காசு ஒதுக்குவாங்க, 2 இட்லி காசை என்சிசி மாஸ்டர் ஆட்டையை போட்டுருவான். புரியுது? இதெல்லாம் எங்களுக்கு லேட்டராக தான் தெரியும். கிட்டத்தட்ட 2 இட்லி எப்படி போடுவாங்க 9th படிக்கிற பையங்களுக்கு அப்படின்னு பார்த்தா அதில் என்னென்னா 4 இட்லி காசு வாங்கிட்டு, அப்போ எவ்வளோங்க இட்லி? ஒரு இட்லி 20 காசு தாங்க. அதில் 20 20 40 காசு ஆட்டையை போட்டுருவாங்க. அதெல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரி கொடூரங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. சின்சியராக எல்லாத்தையும் என்சிசியில் செஞ்சுட்டு இந்த இட்லியில் கை வைப்பாங்க. சின்ன பையன் தானே, 2 இட்லி போதும், சாம்பார் நிறையா ஊற்றுவாங்க, சாம்பார் இட்லியாக சாப்பிட்டு ஒரு, அதாவது பசிக்கும் 5 மணிக்கெல்லாம்ன்றதுனால ஒரு 7 மணிக்கு 2 இட்லியை கொடுப்பாங்க. அதை ரொம்ப ஆர்வமாக பசங்க எல்லாம் சாப்பிடுவோம். சாப்பிட்டு வந்துடுவாங்க. வீட்டில் எல்லாமே இருந்தால் கூட அது அந்த என்சிசி இதில் கொடுக்குறதுன்றது ஒரு மாதிரியா. அப்புறம் அப்படியே போயிட்டு ஒரு மார்ச் பாஸ்ட்டு அது இதெல்லாம் இருக்கும், ப்ராக்டிஸ் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். வருஷத்துக்கு ஒரு 2 டைம் வந்து துப்பாக்கி சுடுதல் பயிற்சி இருக்கும். அதில் ஜெயிச்சிங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேட்டு எல்லாம் போகலாம். ஸோ இப்படி பர்ஃபெக்டாக இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து பிரின்ஸ்பாலுக்கு சொல்லணும், ஸ்கூலோடைய பிரின்ஸ்பாலுக்கு இந்த நோட் போடணும். அந்த காலத்தில் மெயிலாம் இல்லாத காலத்தில் லெட்ரு போட்டுருவாங்க. போட்டு இந்த மாதத்தில் 3ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் காலையில் பரேட் இருக்குது அப்படின்னு போட்டு அவன் அப்ரூவ்டுன்னு சொல்லி ஒரு லெட்டர் போடுவான். அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் ஃபுல்லாக அவங்களே தருவாங்க. யார்?
கலந்துக்கிறவங்க எல்லாருக்கும்
என்சிசி கமாண்டே தரும், யூனிஃபார்ம் நமக்கு தரும். நம்ம போய் ட்ரௌசர் புறக்கணும் இங்கே. இப்போ நமக்கு ஏற்ற மாதிரி ட்ரௌசரை புறக்கிட்டு வந்து அதை துவைச்சி கஞ்சி போட்டு அயன் பண்ணுறதுல நம்ம வீட்டில் நம்ம பண்ணணும்.
நம்ம சைஸு
அது போக கேப்பெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல பார்த்தா கேவலமாக இருக்க அந்த ட்ரௌசரு, நீ காசு இருக்கிறவங்க அவன் சொந்தமாக தச்சுக்கலாம். அப்புறம் அவன்லாம் வந்து தனியாக தச்சுடு, அதாவது அது என்னன்ற ஆக போகுது அப்படின்ட்டு போலீஸ் ஷூ மார்ட்டில் போய் போலீஸ் ஷூவை வாங்கி பாலிஷெல்லாம் போட்டு கண்ணாடி மூஞ்சி தெரியணும்னு வாங்கி முன்னாடி எல்லா கூத்தும் பண்ணி அதான். ஆனால் இதெல்லாம் வந்து சின்சியராக நடக்கும். கவனம் அது எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டாக நடக்கும்.
ப்ராசஸ்லேருந்து எல்லாமே.
அந்த ஸ்கூல் பிரின்ஸிபாலுக்கு தெரியாமல் நடத்தக்கூடாது, கிளாஸ் டீச்சருக்கு சொல்லிடுவாங்க. ஏன்னா இப்போ எங்களுக்கு வந்து என்சிசியில் இருக்கிறவன் வந்து அன்னைக்கு பரேடு இருக்குது அப்படின்னா 9 மணிக்கு ஸ்கூல் ஆரம்பித்தா நாங்கள் 9:30க்கு வரலாம்.
ஏன்னா காலையில் 5 மணிக்கு இங்கே போயிட்டு வர்றதுனால பர்மிஷன்.
ஆமாம், அது அந்த கிளாஸ் மாஸ்டருக்கும் வந்து கடிதம் கொடுத்துருவாங்க. இது மாதிரி இந்த மாதத்தில் 3ஆம் தேதியும் 14ஆம் தேதியும் கேம்ப் இருக்குது, இந்த 2 நாளைக்கு என்சிசியில் உங்கள் கிளாஸில் இந்த 3 பேர் இருக்கான், இந்த பி செக்ஷனில் 4 பேர் இருக்கான், இவன் பூராமே 9:30 மணி வரைக்கும் வருவான்னு சொல்லி 1/2 an hour permission. ஏன்னா வீட்டுக்கு போய் குளிச்சு குளிச்சு யூனிஃபார்ம் மாற்றிட்டு வரணும்ல. இந்த மாதிரிலாம் அவ்வளோ ப்ரொசீஜராக இருக்குது. ஒரு கேம்ப், அதுவும் பொம்பளை பிள்ளைங்க கலந்துக்கிற ஒரு கேம்பை எப்படி அந்த ஸ்கூலில் அலோவ் பண்ணால், எவன் சொல்லி அலோவ் பண்ணால் அப்படின்ற மாதிரி கேவலமாக போயிட்டுருக்குன்ற காலங்கள் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து என்னென்னா, இது வந்து இப்போ அமைச்சரை வந்து இது பண்ணணுன்றதை தாண்டி என்னென்னா, இந்த சமூகமே சீர்கெட்டு போச்சு. அவன் அந்த மாஸ்டர் 2 பேர் பார்க்குறான், சரி பிள்ளைங்களை வச்சு நடத்துகிறான்னா அவன் ஏதோ இது பண்ணுறான்னா அதில் இவன் எதையா ஆட்டை போட முடியுமா ஏதாவது ஒரு பிள்ளைய அப்படின்னா அவன் பார்க்குறான். அதுக்கப்புறம் இவங்க சார் நம்ம ரெடி பண்ணலாம் சார், நம்ம பிள்ளைங்க 2 3 ரெடியா அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கேவலமாக போச்சு இந்த சமூகம். ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து புறையோடி போன இந்த சமூகத்தை வந்து இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்கன்னா, இவன் பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் நாம் தமிழர் இருக்கான், இல்லை இருக்கான். மக்கள் என்ன தான் இது பண்ணுவாங்க, ஏன்டா தமிழ் பேரை சொல்லி பிரபாகரன் பேரை சொல்லி நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன்னா அங்கே வந்து பெண் ஆண் உறவு எப்படி இருந்துச்சுன்னு சீமானுக்கு தெரியாதா? இயக்கத்தில் திருமணம் செய்யாமல் அந்த அந்த ஈழத்துக்காக போராடிய இது எங்கே? நீ மானம் கெட்டவன் வந்து கட்சி ஆரம்பித்து வசூல் பண்ணிட்டு உன் கட்சியில் இருக்கவன் எப்படி இருக்கான் பாரு. நீ என்ன கட்சி ஆரம்பிக்கிற, ஒரு எம்எல்ஏ கூட வரல. அதில் வந்து இப்போ அந்த கற்பழிப்பில் ஈடுபட்டவன் பூராமே நாம் தமிழரை சேர்ந்தவன். அப்போ நீ என்ன இது பண்ணுற, நீ என்ன கட்சி நடத்துறீங்க, நீங்கள் என்ன இது பண்ணீங்க? அப்போ இந்த சமூகமே, இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன்றதை தாண்டி சமூகமே அப்படி இருக்கும்போது நீங்கள் இது இப்போ இந்த சமூகம் எல்லா வகையிலையும் அதை சீர்திருத்த வேண்டியது இருக்குது. ஒரு திருட்டு பையன் என்ன பண்ணுறான்னா விளம்பரம் கொடுக்குறான்றதுக்காக அவன் வந்து ஆன்மீகவாதின்றான் ஒருத்தன். ஒரு கட்சிக்காரன் என்னன்னா மாநில கட்சியோட தலைமை பொறுப்பில் ஒருத்தனை போட்டிருக்காங்க டம்மி பீஸை. அவன் என்ன பண்ணுறான், இந்த திருட்டு ஆன்மீகவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறான். புரியுதா உங்களுக்கு? இப்போ நாங்கள் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது மதுரை ரயில்வே மிக்சட் ஸ்கூலில் படித்ததில் ஒரு 2 வருடங்கள். அதுக்கப்புறம் மிஸ்ரா காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா சங்கராச்சாரியாரே வந்திருக்காப்புல, கல்லூரிக்கு வந்து ஒரு விசிட் அடிச்சிருக்காரு. ஏன்னா அது பிராமண கல்லூரி வந்திருக்காங்க. அந்த காலத்தில் வந்து திராவிட ஆட்சிகள் தான் நடந்துச்சு. யார் தடை சொன்னாங்க? ஏன்டா சங்கராச்சாரியார் கூப்பிட்டாங்கன்னு ஏதாவது எம்ஜிஆர், அப்போ எம்ஜிஆர் ஆட்சி தான் நடந்தது, தடை பண்ணாங்களா? இல்லை கலைஞர் ஆட்சியில் எது சங்கராச்சாரியாரோ இல்லை யாரோ போய் கல்லூரிகள்லையும் இதுலேயும் பேசுகிறதுக்கு தடை விதிச்சாங்களா?
அவங்களே ஸ்கூல்லாம் நடத்துகிறாங்க.
நடத்துகிறாங்க. இப்போ யார் இது பண்ணது? இந்த மாதிரி போலி டுபாக்கூர்களை எதுக்கு நீ கொண்டு வர்ற? நீ கொண்டு வந்துட்டு இப்போ சங்கராச்சாரியார் அந்த பெரிய இப்போ ஜெயேந்திர சரஸ்வதி காலத்தில் வந்து கொலை குற்றமே சொல்லி சாட்டப்பட்டது. ஏன்னா ஸோ அப்படி இருந்தால் கூட, அதாவது ஆன்மீக மடங்கள்ன்றது வேறு, அதில் மாற்று கருத்து இருக்கலாம், இது பண்ணலாம், இது இருக்கலாம். நீ வந்து எவனோ ரோட்டில் போகிறவன்லாம் கூப்பிட்டு வந்து இவன் தான் ஆன்மீகவாதி, இவன் தான் இந்து ஆன்மீகம்னு சொல்லி அவன் சொல்கிறத அவன் திருட்டு சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுக்குலாம் வெக்க மான ரோஷம் இருக்கா இல்லையான்னு தெரியல. எவன் ஆன்மீகவாதி, எது ஆன்மீகம் அப்படின்றது உனக்கே தெரியலன்னா இதை வைத்தெல்லாமல் அரசியல் செய்வ நீ. நீ வளர்றதுக்கும் உன் கட்சி வளர்றதுக்கும் இதை வச்செல்லாம் நீ அரசியல் செஞ்சேன்னா எப்படி உன்னைய வந்து இது பண்ணுவாங்க? இதில் கேவலமாக அந்த ஆசிரியர் வந்து கிறிஸ்டினாக இருக்கட்டும், ரைட், ஓகே. நீ கிறிஸ்டின் தப்பு பண்ணான்னா அவனை கேளு, தப்பு கிடையாது. அவன் முஸ்லீம், முஸ்லீம் பண்ணானா தெரியல, முஸ்லீம் கேட்கலாம், எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்குது இந்த நாட்டில். நீ தவறு பண்ணால் அவன் கேட்பான், அவன் தவறு பண்ணால் நீ கேளு. ஆனால் அவன் மதத்தை பின்பற்றுறதுக்கு நீ எதுக்கு ஊடால வந்து பூட்ட ஆட்டுறீங்க? இப்போ இதெல்லாம் இந்து ஆன்மீகம்னா இந்துக்களுக்கு எவ்வளோ கேவலம் அது. என்ன இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவெல்லாம் ஆன்மீகம் போதிச்சு இந்த சமூகம் வளர்றது அப்படின்னு நீயும் நம்பி நீ ஒரு கட்சியில் இருக்க, உனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நீ எல்லாம் இதுக்கு அறிக்கை விடுறேன்னா ஓன் தராதரம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ அந்த மாதிரி தான் இது போயிட்டு
அர்ஜுன் சம்பத் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக ஒரு பிரஸ் மீட்டை, தமிழ்நாடு முழுக்க அறப்போராட்டம் நடத்துவோம், மகாவிஷ்ணுவை உடனடியாக விடுதலை பண்ணணும் அப்படின்னு கொந்தல்.
பண்ணிடுவாங்க. போலீஸ் அதை கேட்டு உடனே பயந்துருவாங்கல்ல, பயந்துட்டு பண்ணிடுவாங்க. பண்ண தான் போகிறாங்க, பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
இல்லை, இப்போ அவர் என்ன சொல்றாரு, இந்த கிரிப்டோ கிறிஸ்டியன் கம்யூனிஸ்ட கோஷ்டிக்கிட்ட இந்த நாடு மாட்டிக்கிட்டு சீரழியுது தமிழ்நாடுன்னு சொல்றாப்புல.
அதுக்கு ஆரம்பத்துலேருந்து அதை தானே சொல்லிட்டு இருக்காங்க. அது ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு கடை வந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு டீ கடையோ ஒரு பன்னு கடையோ ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறேன், ஆரம்பத்தில் நீங்கள் அதை தானே விற்றுட்டு இருக்கீங்க.
யாரா இருந்தாலும் கிரிப்டோ கிறிஸ்டியன்
புதுசாக என்னமோ விற்கிற மாதிரி இல்லை. ஆரம்பத்துலேருந்து சும்மா இருந்தாலும் கிரிப்டோ கிறிஸ்டின்னா அதை வந்து இது இஸ்லாமிய தீவிரவாதிகள் இப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்து இந்த வடையை சுட்டு தான் நீ சம்பாரிச்சுக்கிட்டு கட்சி நடத்துகிறீங்க. அப்படி இருக்கும்போது அவர் இப்போ இதுக்கு இது புதுசு கிடையாது. அவர்கிட்ட இருக்க 10 பேரை 10 ஊருக்கு அனுப்பி விடுவார், போராட்டம் பண்ணி மிரட்டுறதுக்கு, போலீஸை மிரட்டுறதுக்கு. அந்த போராட்டத்தை பார்த்து நடுநடுங்க இந்த ராமதாஸ் சொன்ன மாதிரி அண்டம் கடங்க இருங்க அப்படின்ற மாதிரியான போராட்டம் பார்த்தா அது இருக்கும்.
அண்ட நடங்க ஆகாசம் கிடுகிடுங்க.
அது போலீஸ் என்னன்னு பார்க்கணும்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.